Students, welcome to Rishi I A S Academy. நம்ம இந்த வீடியோவில் கலைஞர் கைவினை திட்டம் இந்த ஸ்கீம் பற்றி டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். இந்த ஸ்கீமை என்னைக்கு லான்ச் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் டேட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கீம்ஸில் பொறுத்த வரைக்கும் டேட்ஸ் அதிகமாக கேட்பாங்க. ஸோ படிச்சுக்கோங்க. இந்த ஸ்கீமை வந்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் நடைபெற்ற ஒரு அரசு விழாவில் இந்த ஸ்கீமை தொடங்கி வச்சுருக்காங்க. இந்த ஸ்கீமை வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா இந்த ஸ்கீமுடைய ஒரு ஆல்டர்னேட்டிவாக தான் இந்த புதிய ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இந்த இரண்டு ஸ்கீமுமே வந்து யாருக்காக கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆர்டிஷியன்ஸ் ஆர்டிஷியன்ஸை சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த இரண்டு ஸ்கீமுமே கொண்டு வந்திருக்காங்க. இந்த இரண்டு ஸ்கீம்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பேரிசன் கண்டிப்பாக படிச்சுவீங்க. எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பேரிசனும் அதிகமாக கேட்பாங்க. நம்ம இனிஷியலி இந்த பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா பற்றி சில டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதற்கு பிறகு கலைஞர் கைவினை திட்டம் பற்றி பார்க்கலாம். பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கீமை வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் செப்டம்பர் செவன்டீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஷியன்ஸுக்கு மேக்ஸிமம் த்ரீ லேக்ஸ் வரைக்கும் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் பதினெட்டு விதமான வேலை வாய்ப்புகளுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்டு பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா பொறுத்த வரைக்கும் இதோடைய minimum age limit minimum age limit பதினெட்டு பதினெட்டு வயதுக்கு மேலே இருந்தால் தான் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ பதினெட்டு விதமான வேலை வாய்ப்புகளுக்கு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா பொறுத்த வரைக்கும். தென் நம்ம கலைஞர் கைவினை திட்டம் பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்கீமை வந்து எந்த டிபார்ட்மெண்ட் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போகிறாங்க பார்த்தீங்கன்னா குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா Micro Small Medium Enterprises Department. இந்த டிபார்ட்மெண்ட் தான் இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போகிறாங்க. இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான சப்போர்ட் வந்து கைவினை கலைஞர்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. எதெல்லாம் சப்போர்ட் பார்த்திங்கன்னா மானியம் சப்சிடி ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. தென் வங்கி கடன் அதாவது லோன் ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. ப்ளஸ் பயிற்சியும் ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. சப்சிடி லோன் அண்ட் பயிற்சியும் ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. இதில் லோன் கொடுத்துருக்காங்க. லோனை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் மூன்று லட்சம் வரைக்கும் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் சப்சிடி பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரம் வரை ஆர் இருபத்தி ஐந்து சதவீத மானியம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் வரை இருபத்தி ஐந்து சதவீத மானியத்துடன் மேக்ஸிமம் லோன் எவ்வளோ பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் இதில் இந்த லோனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் சப்சிடி வட்டி மானியமும் கொடுக்குறாங்க. சில பேங்கோட லிஸ்ட் வந்து இந்த ஸ்கீமில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பட்டியலிடப்பட்ட வங்கிகள் மூலம் நீங்கள் லோன் வாங்குனீங்கன்னா உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் சப்சிடி வந்து ஃபைவ் பர்சன்டேஜ். தாய்கோ வங்கி மூலம் நீங்கள் லோன் வாங்குனீங்கன்னா உங்களோட இன்ட்ரெஸ்ட் சப்சிடி வந்து டூ பர்சன்டேஜ். ஸோ இந்த வேரியேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ பட்டியலிடப்பட்ட வங்கிகள் மூலம் நீங்கள் லோன் வாங்குனீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் சப்சிடி ஃபைவ் பர்சன்டேஜ். தாய்கோ இந்த பேங்க் மூலமாக நீங்கள் லோன் வாங்குனீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் சப்சிடி வந்து டூ பர்சன்டேஜ்.
ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் age limit, minimum age limit வந்து thirty five minimum age limit வந்து தேர்ட்டி ஃபைவ். பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா பொறுத்த வரைக்கும் மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு, இதில் முப்பத்தி ஐந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய பிஸ்னஸ் தொடங்கவும் இந்த ஸ்கீமில் லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஆர் முன்னாடி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நடத்திட்டே இருக்கீங்க, அந்த பிஸ்னஸை எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்காகவும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காகவும் இதில் லோன் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அண்ட் இதில் ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க, இதையும் பார்த்துக்கோங்க. எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன எக்ஸப்ஷன் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் வந்து ஆல்ரெடி வேறு ஏதாச்சும் ஸ்கீம்ஸில் நீங்கள் பெனிஃபிட் ஆகிருந்தீங்கன்னா அந்த ரூபாயை வந்து நீங்கள் முழுமையாக திரும்ப செலுத்தி இருக்க வேண்டும். அந்த ரூபாயை வந்து டோட்டல் நீங்கள் கொடுத்துருந்தா மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆகுவீங்க. இந்த விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. இதில் சில ஸ்கீம்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஏஏபிசிஎஸ், அதாவது Annaal Ambedkar business champion scheme, Annaal Ambedkar business champion scheme. Then NEEDS, new entrepreneur cum enterprise development scheme. Then U Y E G P, unemployed youth employment generation programme. Then C M ARISE, இது வந்து பார்த்திங்கன்னா chief minister Adi Dravidar and tribal socio economic development scheme. இந்த ஸ்கீமோட ஃபுல் ஃபார்ம் எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்கீமில் வந்து இதற்கு முன்னாடியே நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆகி அந்த பெனிஃபிட்டை வாங்கினீங்கன்னா, அதாவது ஒன்று புள்ளி ஐம்பது லட்சத்திற்கான உதவித்தொகை, இதற்கும் அதிகமாக உதவித்தொகை வாங்கினீங்கன்னா இந்த லோனை வந்து முழுமையாக கொடுத்துருக்க வேண்டும். முழுமையாக நீங்கள் திருப்பி கொடுத்துருந்தா மட்டும்தான் இந்த புதிய ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆக முடியும். இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும், அதாவது கலைஞர் கைவினை திட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஐந்து விதமான வேலை வாய்ப்புகளுக்கு உங்களுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா பொறுத்த வரைக்கும் பதினெட்டு விதமான வேலை வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. இதில் இருபத்தி ஐந்து விதமான வேலை வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மூங்கில், பிரம்பு, சணல், பனை ஓலை வேலைப்பாடுகள், கூடை முடைதல், கயிறு பாய் பின்னுதல், துடைப்பான் செய்தல், மணி வேலைப்பாடுகள், படகு தயாரித்தல், மர வேலைப்பாடுகள், பொம்மைகள் தயாரித்தல், மீன் வலை தயாரித்தல், மலர் வேலைப்பாடுகள், கண்ணாடி வேலைப்பாடுகள், சிகை அலங்காரம் மற்றும் அழகுக்கலை, நகை தயாரித்தல், தோல் கைவினைப் பொருட்கள் மற்றும் காலணிகள் தயாரித்தல், பூட்டு தயாரித்தல், கட்டட வேலைகள், உலோக வேலைப்பாடுகள், பாரம்பரிய இசைக்கருவிகள் தயாரித்தல், ஓவியம் வரைதல், வண்ணம் பூசுதல், மண்பாண்டங்கள், சுடுமண் வேலைகள், சிற்ப வேலைப்பாடுகள், கற்சிலை வடித்தல், சுதை வேலைப்பாடுகள், தையல் வேலை, பாரம்பரிய முறையில் ஜவுளி அச்சிடுதல், பழங்குடியினரின் இயற்கை சேகரிப்புகள் மற்றும் கைவினைப் பொருட்கள், துணி வெளுத்தல், தேய்த்தல், துணி நெய்தல், துணிகளின் வேலைப்பாடுகள் செய்தல் ஆகிய இருபத்தி ஐந்து வகையான ஆர்டிஷன்ஸுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. இந்த ட்ரேட்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. எக்ஸாம்ஸில் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்கீம்ஸில் அப்ளை பண்ண வேண்டிய வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. M S M E online dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், உங்களுக்கு அப்ளை பண்ணணுன்னா. தென் இந்த ஸ்கீம்ஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது எதெல்லாம் கார்டு கொண்டு போகணும் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் டீட்டெயில்ஸ் உங்கள் கையில் இருக்கணும் பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு கண்டிப்பாக இருக்கணும், விரிவான திட்ட அறிக்கை, தென் வங்கி கணக்கு புத்தகம், புகைப்படம், விலை புள்ளி, தென் நீங்கள் நலவாரிய உறுப்பினராக இருந்தீங்கன்னா அதோடைய பதிவேட்டை, நீங்கள் அதோட அதோடைய மெம்பர் இல்லைன்னா உங்களுடைய சுய சான்றிதழ் கண்டிப்பாக தேவை. தென் உதயம் உதயம் சான்றிதழ் இதுவும் கண்டிப்பாக இருக்கணும். உதயம் சான்றிதழ் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ இவங்களுக்காக ஒரு சான்றிதழ் இருக்கும். அந்த சான்றிதழ் கண்டிப்பாக தேவை. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமோட டீட்டெயில்ஸ். சிம்பிளாக சொல்லப்போனால் இந்த கலைஞர் கைவினை திட்டம் வந்து ஆர்டிஷியன்ஸுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க, சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்க அண்ட் சப்சிடி ப்ரொவைட் பண்ணுறாங்க. இருபத்தி ஐந்து விதமான வேலை வாய்ப்புகளுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த ஸ்கீமோடைய மினிமம் ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி ஐந்து. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனாவுடைய ஒரு அல்டர்னேட்டிவ் மத்திய அரசாங்கம் பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா கொண்டு வந்தாங்க. அதோடைய ஒரு அல்டர்னேட்டிவாக தான் தமிழக அரசாங்கம் வந்து கலைஞர் கைவினை திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமை பார்த்துக்கோங்க, கம்பேரிசன் பார்த்துக்கோங்க, டேட்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப important scheme. Thank you very much.